ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுனராசி நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் தங்க நகை நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன செய்யலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். தங்க கிராம் நாளுக்கு நாள் விலை கூட்டிகிட்டே இருக்குது. இந்த நிலையில் எப்படி சார் வாங்கலாம் அப்படின்னு எல்லாத்துக்குமே ஒரு ஐயப்பாடு இருக்கும். வசதி படைச்சவங்க வாங்கிடுவாங்க, சரியா? அவங்களுக்கு ஒரு வகையில் பணம் வரும், அவங்க நகையை வாங்கிடுவாங்க. இப்போ தங்க நகை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஜாதகத்தில் இடம் இருக்கணும், நம்ம ராசி லக்கணத்துக்கு சுப தொடர்பு இருக்கணும். சில பேர் தங்க நகையை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாங்கிட்டே இருப்பாங்க. சில பேர் விசேஷ தினத்துக்கு மட்டும் வாங்குவாங்க. வீட்டில் வந்து பிள்ளைகள் கல்யாணம் கட்டி கொடுக்க போகிறோம், இல்லைன்னா பிள்ளை பெரிய பிள்ளையாக இருக்குது, பொம்பளை பிள்ளை காலேஜுக்கு போகிறா, ஏதோ பொம்பளை பிள்ளைக்கு வேணும்னு வாங்குவோம். மேக்ஸிமம் நகை வந்து பெண்கள் தான் அதிகமாக போடுறாங்க. ஆண்களும் போடுறாங்க, மோதிரமாக போடுறாங்க, கழுத்தில் செயினாக போடுறாங்க, பிரேஸ்லெட்டாக போடுறாங்க. இருந்தாலும் நகைக்கு உரியவர்கள் பெண்கள் தான். பெண்கள் தான் அதை வந்து அதிகமாக அதில் விருப்பமாக இருப்பாங்க, நிறைய போட்டுக்கிடுவாங்க. ஓகே நேயர்களே, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நகை வந்து நிறைய பெருகணும். நம்ம வீட்டில் நகை வாங்குறதுக்கு நிறைய அறிகுறிகள் வரணும். அப்படியை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வர எல்லா வீடியோவும் பாருங்கள், ஹை பட்டனை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நேயர்களே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நகைனால அதுக்கு முன்னாடி தங்கம், தங்கம் ப்ளஸ் நகை, குரு ப்ளஸ் சுக்கிரன். குருனா தங்கம், நகைனா சுக்கிரன், சரியா? நகைனா என்ன? அணிகலன்னு அர்த்தம். அதைத்தான் நகைங்கிறோம். தங்க நகைனா என்ன? தங்கத்தில் ஆன செஞ்ச நகை. ஸோ குருவும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களுக்கு தங்க நகை ஆட்டோமேட்டிக்காக வந்து சேர்ந்துடும். அதுக்கு எதனாச்சும் ஒரு காரணம் வரும், அது வாங்குறதுக்கு பணம் பல வகையில் வந்துடும். ஒன்று, நீங்கள் நல்ல உத்தியோகத்தில் இருப்பீங்க, இல்லைன்னா தொழில் வியாபாரம் பண்ணுவீங்க, நல்ல லாபம் வரும். அதுக்கேற்ற தசாபுத்தி நடந்துச்சுன்னா அது பன்மடங்கு பெருகும். பொதுவாக குருவுக்கு சுக்கிரன் மறையாமல் இருக்கணும் ஜனன ஜாதகத்தில். உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் சரி, எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, குரு சுக்கிரன் தங்களுக்குள்ளே கேந்திர கோணத்தில் இருந்தால் அவங்களுக்கு நகை நல்ல விஷயத்தில் வரும். அதுபோக உங்கள் ராசிநாதன் புதனும் கெட்டு போகாமல் இருக்கணும். ஏன்னா புதன் வந்து ரெட்டிப்பான கிரகம், எதையுமே ரெட்டிப்பாக கொடுக்குறவர், ஒன்றை நாளாக கொடுக்குறவர் புதன் தான். பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. பொண்ணை காட்டிலும் தங்கத்தை காட்டிலும் புதனுக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் இருக்குது, மகிமை இருக்குது. ஸோ புதன் வந்து ஒரு முக்கியமான கிரகம் உங்கள் ராசிநாதன். குறிப்பாக மிதுன ராசியில் கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், மகர கும்ப லக்கணம், ரிஷப துலா லக்கணத்துக்கு நகை வாங்குற சான்ஸ் அதிகமாக வரும், சரியா? புதனும் சுக்கிரனும் நல்ல யோகத்தை கொடுப்பாங்க இந்த 6 லக்கணத்துக்குமே. மற்ற லக்கணத்துக்கு குரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இதில் இப்படி ரெண்டாக பிரிக்கலாம்னா, மிதுன ராசியில் ரிஷப துலாம், மிதுனம் கன்னி, மகர கும்பம் இந்த லக்கணத்தில் பிறந்தவர்கள் வந்து நகையை நிறைய வாங்குவாங்க, அதை போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, போட்டு பார்த்து அழகுபடுத்துவாங்க. மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்க நகை வாங்குவாங்க, ஆனால் அவ்வளோவா போட மாட்டாங்க. இது நிறைய பேர்கிட்ட இந்த பழக்கம் இருக்குது. நிறைய நகை வச்சுருப்பாங்க, ஆனால் போடவே மாட்டாங்க. என்றைக்கோ ஒரு நாள் அக்கேஷனாக போடுவாங்க, எதனாச்சும் ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தால். சில பேர் பார்த்தோம்னா வீட்டில் நகை இருக்கும், எப்போ பார்த்தாலும் போட்டுகிட்டே இருப்பாங்க. சும்மா வீட்டில் நார்மலாக இருப்பாங்க, கழுத்தில் கையில் காதில் அப்படியே போடுவாங்க. நடமாடும் நகை கடை மாதிரி இருப்பாங்க. நம்ம நிறைய பேரை பார்க்குறோம். சரியா? நிறைய ஆண்களே பார்க்குறோம், கழுத்து நிறைய கொத்தா செயின் போட்டிருப்பாங்க. சரியா? அதுவும் ஃபேஷன். காதில் தோடு ஜிம்மிக்கு போட்டிருப்பாங்க, கையில் பிரேஸ்லெட் போட்டிருப்பாங்க, வளையம் போட்டிருப்பாங்க. ஸோ தங்கிட்ட இருக்கிற நகையை வெளிப்படுத்துவாங்க, என்கிட்ட இவ்வளோ இருக்குது அப்படின்னு இந்த ஊர் உலகத்துக்கு காட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வளர்த்துருப்பார். சில பேருக்கு குரு வளர்த்து சுக்கிரன் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தாருன்னா அவங்க நகை வச்சுருப்பாங்க, ஆனால் வெளியே காட்ட மாட்டாங்க. குரு நல்லா வளர்த்துட்டாருன்னா தங்க கட்டி வச்சுருப்பாங்க. சரியா? நகை கட்டி வச்சுருப்பாங்க. குரு லக்கணத்துக்கு ராசிக்கு சம்மந்தப்பட்டு, ராசியாதிபதி கூட சம்மந்தப்பட்டு, தனஸ்தானாதிபதி கூட சம்மந்தப்பட்டு ஒரு காம்பினேஷன் இருந்தாருன்னா நல்லா அவங்க தங்கத்தில் வந்து கட்டி தங்கம் வந்து அவங்களுக்கு வந்து தேடி வரும். ரைட் நேர்களே, இதெல்லாம் பெரிய லெவல், கூஜி லெவல். நம்ம சாமானியப்பட்ட மக்களுக்கு என்ன சார் செய்யலாம்? அதுதான் ரொம்ப முக்கியம். ஏழை எளியவர்கள், நடுத்தரவாசிகள், middle class, below middle class, இவங்களுக்கெல்லாம் நகை வரணும், என்ன செய்யலாம்? இன்றைக்கி கிராமம் 15,000 ரூபா கிட்ட போயிருச்சு. கிராமம் வந்து இன்றைக்கி நல்லா பார்த்தோம்னா 13,000 சில்லறை போயிருச்சு. நகை வாங்கணும், என்ன சார் செய்யலாம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சரியா நேர்களே? இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீட்டில் கண்டிப்பாக நகை தங்கும். சில பேர் நகை நகை வாங்குறத பற்றி பேசிக்கிடுவோம். அடுத்து அடகு வச்ச நகை எப்படி திருப்பலாம், அடகு வைக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அதையும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நகையை பற்றி தான் பேச போகிறோம். தங்க நகையை பற்றி தான் நான் தகவல் சொல்ல போகிறேன். வாங்குறதை பற்றி பேசிக்கிடுவோம். வாங்கினா தானே நம்ம அதை வந்து ரொட்டேஷன் பண்ண முடியும். வாங்கணும். ஆனால் நகை இல்லாத வீடு இருக்காது. மேக்ஸிமம் ஒரு குண்டுமணி அளவுனாச்சும் நகை வீட்டில் இருக்கும். சரியா? பெண்கள் வீட்டில் இருக்கனாலே கண்டிப்பாக திருமாங்கல்யத்தில் ஓரளவு குண்டுமணி அளவுனா நகை இருக்கும். மேக்ஸிமம் சில வீட்டில் நகை இல்லாத வீடு இருக்காது. ஆனால் அப்பேற்பட்ட வீட்லேயும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சில வீட்டில் நகையே இல்லாத வீடும் இருக்குது. அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்க, திருமாங்கல்யத்தில் மஞ்சளை கட்டி தொங்க போட்டிருப்பாங்க. சரியா? அப்போ மஞ்சள் வந்து தங்கத்துக்கு வந்து மகிமை ஈக்குவலாக இருக்குது. ஒரு விரலி மஞ்சள் வந்து தங்கத்துக்கு வந்து ஈக்குவலாக இருக்குது. ஸோ ஒரு விரலி மஞ்சளை திருமங்கலம் மாதிரி கட்டி கழுத்தில் போட்டிருக்க பெண்களும் நாட்டில் நிறையா இருக்கிறாங்க. கஷ்டப்படுறவங்க, இல்லாதவங்க கழுத்தில் தாலி கயிறு இருக்குது, தாலி கயிறில் மஞ்சளை கட்டி இன்னும் சில பெண்கள்லாம் இருக்கிறாங்க. கிராமத்துலலாம் பார்க்கலாம். முடியாதவர்கள், வேறு வழி இல்லாதவர்கள் அந்த திருமாங்கலத்துக்கு பதில் தங்கத்துக்கு பதில் விரலி மஞ்சளை கட்டி இருக்கிறாங்க. சரி நேர்களே, அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து தங்கம் எனக்கு வரணும் சார், எங்கள் குடும்பத்துக்கு தங்கம் வரணும், நானும் சம்பாதிக்கிறேன், பணம் பத்த மாட்டேங்குது, என்ன செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஜாதகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ராசி பலன் ஒரு பக்கம் இருக்கட்டும். நாளும் கோளுகளும் செய்யாததை நேரங்காலம் செய்யும். ஸோ நேரங்காலம் பார்த்து சில காரியங்களை நம்ம செஞ்சிட்டோம்னா அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
என்ன நேரங்காலம் சார் அப்படின்னா, ஒரு சின்ன பரிகாரம், வீட்லேயே ஒரு வழிபாடு பண்ணணும். அது என்றைக்கு பண்ணலாம், எப்போ பண்ணலாம், எப்படி பண்ணலாம், அதை தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து நகை வந்து உங்கள்கிட்ட வரும். அதுக்கு வந்து 15 ரூபா செலவாகும். 15 ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தங்க நகை வீட்டுக்கு வரும். சரியா? 15 ரூபா செலவில் உங்களுக்கு வந்து தங்க நகை வீட்டுக்கு வரும். அது எப்படி சார் 15 ரூபா செலவில் நகை வாங்கலாம், 15 ரூபாய்க்கு தங்க நகை வாங்கலாம்? அப்படித்தான் நான் தலைப்பு போடுவேன், தம்மையில் போடுவேன். நீங்கள் வந்து உள்ளே போய் பாருங்கள். 15 ரூபா அப்படின்னா 3 5 ரூபா, பித்தளை 5 ரூபா. இப்போ 3 பித்தளை 5 ரூபா இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கோங்க. அது வந்து பன்னீரை வச்சு தொடச்சிருங்க. சரியா? வீட்டில் இருக்கும் 3 15 3 5 ரூபா இருக்கும். பித்தளை 5 ரூபா கிடைக்கும் நம்ம கையில். வீட்லேயும் இருக்கலாம், இல்லைன்னா வெளியே இருந்து வரலாம். அதை வந்து பன்னீரை வச்சு தொடச்சிருங்க. தொடச்சிட்டு அதை ஒரு கண்ணாடி பவுலில் வைங்க. கண்ணாடி வந்து சுக்கிரனோட அனுக்கிரகம். கண்ணாடி பவுலில் வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த கண்ணாடி பவுல், சின்ன பவுல், ஒரு வட்ட அளவு, அதில் பாதி அளவு மொச்சப்பயிரை வச்சுருங்க. சரியா? மொச்சப்பயிரை பரப்பி வச்சுட்டு அந்த 3 5 ரூபாய் என்ன பண்ணுறீங்கன்னா பன்னீரால் தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் வைங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி அந்த கண்ணாடி பவுலில் வச்சுருங்க. அந்த மொச்சப்பயிர் பரப்பிருக்கிறீங்கல்ல, மொச்சப்பயிர் அதுக்கு நடுவில் வச்சுருங்க, சென்டரில் வச்சுருங்க. அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம், கொஞ்சம் துளசி இலை, ஒரு கிராம்பு வச்சுருங்க. சரியா? மூணே மூணு பொருட்கள் தான். 3 5 ரூபா காயின்ஸு ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிட்டு அதுக்கு மேலே சந்தன குங்குமம் வச்சுட்டு அதுக்கு மேலே பச்சை கற்பூரம், 2 துளசி இலை, ஒரு கிராம்பு போதும். சரியா நேயர்களே? இதை வச்சுருங்க. வச்சுட்டு இதை வழிபாடு பண்ணணும். சரியா? இதை வந்து பூஜை அறையில் வச்சுட்டு வழிபாடு பண்ணணும். இதுதான் வந்து முக்கியமான பொருட்கள். இந்த பொருளை வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜை அறையில் வழிபாடு பண்ணணும். என்றைக்கு சார் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 சுக்கிர உரையில் பண்ணணும். சரியா? சுக்கிர உரையில் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. என்ன சொல்லி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குபேர மந்திரத்தை சொல்லணும். குபேர மந்திரத்தை சொல்லிட்டு மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லணும். சரியா நேயர்களே? இந்த 3 5 ரூபாங்கிறது வந்து என்னென்னா, 5ங்கிறது வந்து புதன், 5ங்கிறது புதனுடைய ஆதிக்கமுள்ள எண். 3 5 ரூபா சேர்த்துட்டோம்னா 3ங்கிறது வந்து குரு, 3ங்கிறது வந்து குரு, மூவஞ்சா 15, 1 5 6. ஸோ அந்த 3 5 ரூபாவில் வந்து 3 கிரகங்கள் வந்துடுறாங்க. புதன், குரு, சுக்கிரன். புதன் ஒன்றை வந்து ரொம்ப பெருக்குவார், ஒன்றை வந்து மல்டிபிள் ஆக்குவார். குரு தங்கத்தை கொண்டு வருவார், சுக்கிரன் தங்கத்தை நகையாக மாற்றுவார். சரியா? புதன், குரு, சுக்கிரன் இந்த 3 பேருமே வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப வேண்டியவர்கள். புதன் ராசிநாதன் 1 4 கூடையவன், குரு 7 10 கூடையவன், சுக்கிரன் 2 5 12 கூடையவன். ஓகே, 3 கிரகங்களுமே இயற்கை சுப கிரகங்கள், தனித்துவமான கிரகங்கள். ஸோ இந்த 3 கிரகங்களுமே அந்த 15 ரூபா காயின்ஸில் வந்துடும், பித்தளை காயின்ஸில். இதை வச்சு நமஸ்காரம் பண்ணுங்கள். விநாயகருடைய நாமத்தை சொல்லுங்கள். எந்த பூஜை பண்ணாலும் விநாயகர் நாமத்தை சொல்லுங்கள், விநாயகருடைய மந்திரத்தை சொல்லுங்கள். மிதுன ராசிக்குன்னு உள்ள விநாயகர், துவிமுக விநாயகர், அவர் படம் நான் நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். வேணுங்கிறவங்ககிட்ட கேளுங்க. 2 பக்கம் விநாயகருக்கு முகம் இருக்கும், 2 சைடில் முகம் இருக்கும், இடது பக்கம் ஒன்று, வலது பக்கம் ஒன்று முகம் இருக்கும். அந்த துவிமுக விநாயகர் படத்தை வச்சு கும்பிடலாம். அந்த படத்தை வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மிதுன ராசிக்கு உள்ள லட்சுமி ஐஸ்வர்ய லட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி படம் இருக்கணும். அதுபோக நீங்கள் மற்ற எந்த படத்தையும் வச்சுக்கலாம். குபேரன் படம் வச்சுக்கலாம், குபேர லட்சுமி படம் வச்சுக்கலாம். இந்த ஃபோட்டோ வேணுங்கிற என்கிட்ட கேளுங்க, நான் ஃப்ரீயாக அனுப்பிவிடுவேன். சரியா? வாட்ஸ்அப் நம்பர் இதில் இருக்குது, 8807457629. இந்த நம்பர் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ரீயாக அனுப்பிவிடுவேன். இது வெள்ளிக்கிழமை நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்குது. அது குறிப்பாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் வர அன்னைக்கு இதை செய்யலாம். பரணி, பூரம், பூராடம் காலண்டரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அது என்றைக்குனாச்சும் ரேராக தான் வரும். வருகிற 13ஆம் தேதி வருது. அடியன் பார்த்தேன் பஞ்சாங்கத்தில் 13 பிப்ரவரி 13ஆம் தேதி கரெக்டாக பூராட நட்சத்திரம் ஆரம்பிச்சிருது, சாயந்தரம் ஆரம்பிச்சிருது. இரவு 8 to 9 பூராட நட்சத்திரம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு 7ஆம் தேதி கிடைக்கும். 7ஆம் தேதி கிடைக்கும்போது 13ஆம் தேதி ரெடி பண்ணிடுங்க. சரியா? தங்க நகை நிறைய பெருகணும், எங்கள் வீட்டுக்கு தங்கம் நிறைய வரணும், சரியா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பூஜையை பண்ணுங்க. ஒரு மனசாக பண்ணுங்க. கண்டிப்பாக பூஜை பண்ணும்போது வீட்டில் பெண்கள் இருக்கணும். வீட்டில் ஆணும் பெண்ணும் கலந்து பண்ணலாம். ஆண் குருவாகவும் பெண் சுக்கிரனாகவும் பாவிக்கப்படுகிறது. ஆணும் பெண்ணும் கலந்தது புதன். எப்படி வருது பாருங்கள். புதன் ஒரு அலிக்கிரகம், ஆணும் பெண்ணும் சேர்ந்தவர் தான் புதன். ஆனால் குரு ஒரு ஆண் கிரகம், சுக்கிரன் ஒரு பெண் கிரகம். ஸோ இந்த காம்பினேஷனில் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஆணும் பெண்ணும் கலந்து சாமி கும்பிட்டீங்கன்னா புதன், சுக்கிரன், குரு நம்ம உருவத்திலே வந்துடுவாங்க. சரியா? மனித உருவங்கள் தாங்க கிரகங்களோட காரகத்துவம். சரியா? வயதான ஆணை வந்து சூரியன் அப்படிங்கிறோம். ஏன்னா அவர் வயதானவர், பிதுர்காரகன். நம்ம வீட்டில் ஒரு தாத்தா இருக்கிறார், 80 வயசில் தாத்தா இருக்கிறாருன்னா அவர் தான் சூரியன். 75 வயசில் பாட்டி இருக்குன்னா அவர் தான் சந்திரன். சரியா? நம்ம அண்ணன் இருக்கிறாரு, 55 வயசாச்சு, எங்கள் அண்ணன் மூத்த அண்ணன் 55 வயசு ஆச்சுன்னா அவர் தான் செவ்வாய். என் மனைவி இருக்கா, கிளி மாதிரி இருக்கா, அவள் தான் சுக்கிரன். என் பிள்ளையா இருக்கான், 15 வயசில் 10th படிக்கிறான், ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறான், அவன் தான் குரு. இவ்வளோதாங்க. நம்ம உறவு முறை தான் கிரகங்கள். நம்ம உறவு முறையில் நல்லா பேணணும்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஆசபாசமாக இருந்தோம்னா கிரகங்கள் நம்ம கூடயே இருக்கும். அதான் என்றைக்கு உறவை வளர்க்கவே கூடாது, உறவை வந்து ஒதுக்கி வைக்கவே கூடாது, ஆசாபாசமாக இருக்கணும். ஒருத்தங்களை மாமா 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 அத்தா அத்தா மாமா அப்படி சொன்னோம்னா புதனுடைய அனுக்கிரகம் கிடச்சிரும். அண்ணன் தம்பி அப்படின்னு பழகணும்னு வச்சுக்கோ, அண்ணே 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 அப்படின்னோம்னா செவ்வாய் நம்மக்கிட்ட வந்துடுவார். மனைவியை ஏ வாடி போடி அவளை இவளை நம்ம ஆசாபாசமாக கும்பிட்றோம், சுக்கிரன் வந்துடுவார். அப்பா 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 நம்மனா சூரியன் நம்ம கூட பக்கத்தில் வந்து நிற்பார். அம்மா அம்மானா சந்திரன் வந்துடுவார். உறவு முறையில் நம்ம சொல்கிற அந்த வைப்ரேஷன்லேயே வந்து தெய்வம் கிரகங்கள் நம்ம கூட நம்மளை சுற்றி வந்துடும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஒரு மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா அனைத்தும் வசப்படும். ஓகே நேயர்களே, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 13ஆம் தேதி பரிந்துரைக்கப்படுகிறது. 13ஆம் தேதி பூராட நட்சத்திரம் இரவு 8 to 9 நீங்கள் இதை கும்பிடலாம். கும்பிட்டீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் புதன், சுக்கிரன், குருவுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். என்ன மந்திரத்தை சார் சொல்லணும்னா விநாயகர் மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். நமஸ்தே செல்வ ரூபிணி, நமஸ்தே கமலவாசினி, தேகமே தனப்பிராதி நித்தியம் சித்திரப்பதுமே சதா. இந்த மந்திரம் வேணாம் என்கிட்ட வாங்கிக்கோங்க, நான் அனுப்புகிறேன். நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கிறேன். இது சமஸ்கிருதமாக இருக்குது சார் அப்படின்னா ஓம் மகாலட்சுமி நாமத்தை சொல்லுங்கள். ஆதிலட்சுமி போற்றி, தனலட்சுமி போற்றி, தானியலட்சுமி போற்றி, திவ்யலட்சுமி போற்றி, திரவியலட்சுமி போற்றி, சௌபாக்கியலட்சுமி போற்றி, வீரலட்சுமி போற்றி, விஜயலட்சுமி போற்றி, ஐஸ்வர்யலட்சுமி போற்றி, மகாலட்சுமி தாயே நாராயணியே போற்றி அப்படின்னு சொல்லுங்கள்.
அடுத்து வந்து குபேர மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்வர்ண குபேராய நமக. ஸ்வர்ணம்னா தங்கம், சரியா? ஓம் ஸ்வர்ண குபேராய நமக 18 தடவை சொல்லணும். ஓம் ஸ்வர்ண குபேராய நமக அப்படின்னு 18 தடவை சொல்லிட்டு பூஜையை முடிங்க. நெய்வேத்தியம் வைக்கணும். நெய்வேத்தியம் வைக்காமல் பூஜை பண்ணவே கூடாது, சரியா? ஒரு பொருளை வச்சு சாமி கும்பிட்றீங்க, நெய்வேத்தியம் கண்டிப்பாக வைக்கணும். என்ன சார் வைக்கலாம் அப்படின்னா, பசும்பால் நாட்டு சர்க்கரை போதும். பசும்பால் சந்திரன், நாட்டு சர்க்கரை சுக்கிரன். சந்திரன் ரொம்ப முக்கியமானவர். சந்திரன் அங்கே வரணும், ஏன்னா அவர் ரெண்டு கூடையவன், தன குடும்ப வாக்கு சேனாபதி. நீங்கள் என்ன தான் பொருள் சேர்ந்தாலும் சரி வச்சாலும் சரி, அதை வைக்கிறதுக்கு வீடு மனை நல்லா இருக்கணும், கிரகம் நல்லா இருக்கணும். ஸோ சந்திரன் இல்லாமல் எதுவுமே சாத்தியப்படாது. அதுக்கு தான் பால் வைக்கிறோம். பால் வந்து பரிபூர்ணமானது, சுத்தமானது. பச்சை குழந்தைக்கும் பால் கொடுக்கலாம், பிறந்த குழந்தைக்கும் பால் கொடுக்கலாம். ஸோ அந்த பாலில் வச்சுட்டிங்கன்னா சந்திரன் வந்துடுவார், தாய் மனோகாரகன் வந்துடுவார், சரியா? மனோகாரகன் வந்துட்டாருன்னே மனமும் உடலும் ஒன்றாயிரும். நம்ம எந்த பூஜை புனஸ்காரம் பண்ணாலுமே அதை லைத்து போகணும். லைத்து போகணும்னா அங்கே பால் இருக்கணும். அதுதான் எந்த தெய்வத்துக்குமே பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. எந்த தெய்வம் இருந்தாலும் சரி, பால் அபிஷேகம் பண்ணாத தெய்வமே கிடையாது. மற்ற தெய்வத்துக்கு கூட சில அபிஷேகம் பண்ணக்கூடாதும்பாங்க, சரியா? சிவனுக்கு வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. சில இடத்துல சிவலிங்கத்துக்கு மஞ்சள் பண்ண மாட்டாங்க, குங்குமம் பண்ண மாட்டாங்க. குங்கும அபிஷேகம் சிவனுக்கு பண்ண மாட்டாங்க, ஏன்னா குங்குமம் வந்து பெருமாளுக்கு உள்ளது. சில தெய்வங்களுக்கு வந்து சில அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஆனால் பால் அபிஷேகம் எல்லா தெய்வத்துக்கும் பண்ணுவாங்க. எல்லா விக்கிரகங்களுக்குமே வந்து பால் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ அந்த பால் சந்திரனுடைய ஆதிக்கமாக பார்க்கப்படுகிறது. பால் பசும்பாலை கூடாது, பாலை சூடு பண்ணி அப்படியே நீங்கள் வச்சுக்கலாம், சரியா? சூடு பண்ணி ஆற வச்சு அதை நெய்வேத்தியமாக வச்சுருங்க. சூடு பண்ணி வச்சிங்கன்னா அதில் பிருகுமங்கல யோகம் இருக்கும். இப்படி தொட்டு தொட்டு ஒன்று ஒன்றா வருதுங்க. நம்ம செய்கிற காரியத்தை வந்து செதுக்கி செதுக்கி செஞ்சு வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். பிருகுமங்கல யோகம். ஏன்னா பால் சூடாயிருச்சுன்னா அங்கே செவ்வாய் வந்துடுவார். சூடுனாலே செவ்வாய் தான். பிருகுமங்கல யோகம், சரியா? பிருகுமங்கல யோகம். அதை ஆற வச்சு வச்சிங்கன்னா செவ்வாயும் அங்கே வந்துடுவார். அவர் ஆல்ரெடி அதில் வந்து அதோட தன்மை குறைஞ்சி போயிடும். அது எப்படி நான் வீரமாகி அது குளிர்ந்து விவேகமாக மாறிடும், சரியா? பிருகுமங்கல யோகம். செவ்வாயும் பிருகுமங்கல யோகம் இல்லை, குருச்சந்திர யோகம், சந்திரமங்கல யோகம், சாரி. ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் தானே சேர்றாங்க. சந்திரமங்கல யோகம். சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்தாது பிருகுமங்கல யோகம். சந்திரன் செவ்வாயும் சேர்றதுனால சுட வச்ச பாலில் சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. ஸோ சந்திரமங்கல யோகம். அடுத்து நாட்டு சக்கரை சுக்கிரன், சரியா? இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும். செவ்வாய் சந்திரன் சுக்கிரன் எல்லா கிரகங்களும் இப்படி வந்துடுவாங்க. வந்துட்டு பூஜை பண்ணுங்க, மந்திரத்தை சொல்லுங்கள், மகாலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள், குபேர மந்திரத்தை சொல்லுங்கள், வேண்டுங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த கண்ணாடி பவுல் எடுத்து பீரோவில் வச்சுருங்க, சரியா? உங்கள் வீட்டில் வந்து பீரோ, சேஃப்டி லாக்கர் எங்கேனாலும் வைங்க. வச்சு அதை வந்து சாமி கும்பிட்ற அன்றைக்கி அதுக்கு பக்தி காட்டுங்க, சூடம் காட்டுங்க, நல்லபடியாக இருக்கும். அதில் எதுவுமே கெட்டு போகாது. பச்சை கற்பூரம் இதாயிரும், எவாப்ரேஷன் ஆயிரும், நறுமணத்தோடு இருக்கும். மற்றதெல்லாம் அப்படியே இருக்கும். துளசி இலை வந்து வாடிரும், சரியா? துளசி இலை மட்டும் நீங்கள் மாற்றிக்கலாம், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது குறிப்பாக பெருமாள் கோயிலில் போயிட்டு வந்து துளசி இலை வந்துச்சுன்னா அதை வாங்கி அந்த பவுலில் வைக்கலாம். இப்போ நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போகிறீங்க, அங்கே துளசி இலை கண்டிப்பாக கொடுப்பாங்க பிரசாதம். அதை வாங்கிட்டு வந்து அந்த பவுலில் நீங்கள் வைக்கலாம். அதில் ஏற்கனவே காயின்ஸு அந்த கிராம்பு இருக்கும். அது மேலே அந்த துளசியிலே வச்சுட்டிங்கன்னா அதை அப்படியே நமஸ்காரம் பண்ணுற மாதிரி தான். அப்படியே பன்மடங்கு உங்களுக்கு வந்து நகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா எப்படினாலும் நகை வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நகையை வந்து நம்ம வந்து டெய்லி போய் வாங்க முடியாது. ஏதோ ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை வாங்குறது பெரிய விஷயந்தான். ஆனால் பட்டு வீட்டுக்கு அது வர்றதுக்கு ஒரு வழியை ஏற்படுத்தும். இந்த வைப்ரேஷன், இந்த நேர்மறை சக்தி வந்து ஒரு வைப்ரேஷன் உருவாக்கும். நீங்கள் அதுக்கு ஆயத்தமாவீங்க, காசு பணம் சேரும், செலவு குறையும், மனம் மாறும், சிந்தனையும் செயலும் முன்னாகும். நீங்கள் சார்ந்த தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் நல்ல பணம் லாபமாக இருக்கும். இது கண்டிப்பாக வரும். அதாவது உங்களுக்கு நகை, தங்க நகை வரணும்னா அதுக்கு உண்டான பணம் ஏதோ ஒரு வழியில் வந்துடும் உங்களுக்கு. சரியா? அதை வந்து இந்த வழிபாட்டின் மூலிமா வரும். இப்போ வழிபாடு செஞ்சு ஒரு பரிகாரம் பண்ணி வச்சுருக்கீங்களா, ஒரு தாந்திரிக பரிகாரம். இது ஒரு தாந்திரிக பரிகாரம் தான், நம்ம வீட்டில் நம்மளாக செய்கிறது. இந்த தாந்திரிக பரிகாரம் பண்ணி இதை பூஜை பண்ண பூஜை பண்ண கண்டிப்பாக அந்த ஈர்ப்பு இருக்கும். நகையை இருக்கிற சக்தியை இந்த பூஜையில் உள்ள பொருட்கள் கொடுக்கும். சரியா? நம்ம செஞ்ச அந்த 15 ரூபா காயின்ஸு, பித்தளை காயின்ஸு வந்து தங்கத்தை இழுக்கும். 15 ரூபா பித்தளை காயின்ஸு தங்கத்தை இழுக்கும். பித்தளை வந்து தங்கத்தை இழுக்கும். சரியா? ஓகே நேயர்களே, தொடர்ந்து பாருங்கள். எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஒரு மனசாக செய்யுங்க. சில பேருக்கு இது சில சந்தேகத்தை கொடுக்கலாம், என்னடா இப்படா பித்தளை காசு வந்து தங்கத்தை இழுக்கும் அப்படின்னு நினைக்கலாம். எல்லாமே நம்ம மனசு தான். சரியா? கோயிலில் கர்ப்ப கிரகமும் கல்லில் தான் இருக்குது. அது நம்ம தெய்வம்னு நினச்சோம்னா கல்லும் தெய்வம் தான். கல்லை மட்டும் கண்டால் கடவுள் இல்லை, கடவுளை கண்டால் கல் கல்லலி இல்லைன்னு சொன்ன மாதிரி ஒரு பாட்டு இருக்குது. தசாவதாரம் படத்தில் ஒரு பாட்டு இருக்குது. கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் என்று கல் விட்டு விட்டால் கல்லடி தெரியாது. அது மாதிரி நம்ம ஒரு மனதாக அதை ஏற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக சாத்தியப்படும், நடக்கும். ஓகே நேயர்களே, இன்னும் நிறைய இதெல்லாம் இருக்குது. சில பேர் இந்த அடகு நகையை பற்றிலாம் என்கிட்ட கேட்டாங்க. அடகு நகையெல்லாம் என்ன பண்ணலாம்னா, அடமானம் ஆகாமல் இருக்கணும்னா, நகை வாங்கின நகை கிட்ட என்ன பண்ணோம்னா, நகை கடையிலேருந்து நகை வாங்கிட்டு வந்துட்டோம்னா அதை வந்து மஞ்சள் தண்ணீர், சரியாக மஞ்சள் தண்ணீரில் போட்டு எடுத்து உள்ளே வைக்கணும். அது மாதிரி நகையை வந்து என்ன பண்ணணும்னா சிவப்பு வெல்வெட் துணியில் வைக்கலாம். சிவப்பு வெல்வெட் துணியில் வச்சுட்டோம்னா நகை வந்து வீட்டிலே தங்கும். சிவப்பு கலர் வெல்வெட் துணியில் கொஞ்சம் மஞ்சளை கலந்துடணும். சிவப்பு ப்ளஸ் மஞ்சள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? குருமங்கள யோகம், அந்த குருமங்கள யோகம் உள்ள இடத்துல அந்த நகையை அப்படி பொட்டண மாதிரி கட்டி நம்ம பீரோவில் வச்சுக்கலாம். ஸோ வெல்வெட் துணி கண்டிப்பாக இருக்கும், சிவப்பு வெல்வெட் துணி. சார் இல்லைன்னா நீங்கள் கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. நகை ஒரு இடத்துல நீங்கள் பாக்ஸில் வச்சுருக்கீங்கன்னா சிவப்பு வெல்வெட் துணி கண்டிப்பாக இருக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பழைய பாக்ஸிலலாம் மிந்திலாம் அப்படி தான் இருக்கும். இப்போ வர கடையிலலாம் அப்படி இல்லை. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் நகை கடையில், செட்டியார் கடையில் வேணும்னா வெல்வெட் துணியில் தான் கொடுப்பாங்க. உள்ளே வந்து வெல்வெட் இருக்கும், இல்லை ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அந்த வெல்வெட் துணியில் தான், அது சிவப்பு கலர் தான் இருக்கும். அந்த சிவப்பு வெல்வெட்டில் தான் நகையை வச்சு கொடுப்பாங்க. அந்த பாக்ஸ்லேயும் அந்த கலர் அதை உள்ளுக்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த சிவப்பு வெல்வெட்டை வாங்கி உள்ளே வச்சுருங்க. அதில் கொஞ்சம் மஞ்சளை தடவி விட்டிங்கன்னா நகை வந்து எங்கேயும் போகாது. ஏன்னா செலவு நகை வாங்குவாங்க, செலவுக்கு அவசரத்துக்கு வந்து பேங்கில் வைப்பாங்க, அடகு கடையில் வைப்பாங்க. இதெல்லாம் போகாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து அந்த சிவப்பு வெல்வெட்டை வச்சுருங்க. அது போக சில குச்சிகளை வைக்கலாம். அந்த இடத்துல என்ன குச்சி வைக்கலாம் சார் அப்படின்னா, நெல்லிக்காய் குச்சி, நெல்லிக்காய் மரம் இருக்குல்ல, அதில் உள்ள குச்சி ஒன்று எடுத்துக்கலாம். அத்தி மர குச்சி, ஆலமர குச்சி, இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம். நெல்லிக்காய், அத்தி மரம், ஆலமரம். ஆலமரம் வந்து குரு பகவான், அத்தி மரம் நெல்லி மரம் வந்து சுக்கிர பகவான். ஸோ இந்த குச்சியை வாங்கி அந்த இடத்துல வச்சுட்டோம்னா அது எங்கேயும் போகாது. அதை வந்து அது தற்காத்துக்கு இருக்கும். சரியா? அது தற்காத்துக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நகை வாங்க போகிறோம்னா எந்த உரையில் போகணும்னா வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, சுக்கிர உரையில் போங்க. சரியா? வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, சுக்கிர உரையில் போங்க. இல்லைன்னா குளிகை காலத்தில் போங்க. வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, இந்த 3 கிழமையிலையும் போகலாம். வியாழன் வெள்ளி, புதன் வியாழன் வெள்ளி, இந்த 3 கிழமையும் போகலாம். குளிகை காலத்தில் போனீங்கன்னா மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன்னா குளிகை காலத்தில் போய் நம்ம ஒன்று வாங்கினோம்னா அது பன்மடங்காக பெருகும். சரியா? 1 4 பெருகிட்டே இருக்கும். அதனால் குளிகை காலத்தில் ஒன்று செய்கிறது வந்து பல மடங்கு பெருகும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா புதன் வியாழன் வெள்ளி வாங்க போங்க. அதுமாதிரி நகை வீட்டிலே தங்கணும்னா நான் சொன்ன மாதிரி அந்த நெல்லிக்காய் குச்சி, அத்திமர குச்சி, ஆலமர குச்சி. இதில் ஆலமர குச்சி, நெல்லிக்காய் குச்சி ஈஸியாக கிடைக்கும். அத்தி மரம் கொஞ்சம் ரேரு, நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாய்ப்பு இருந்தால் வாங்கி வைங்க, இல்லைன்னா மற்ற ரெண்டு வைங்க. சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? நெக்கில் அதுமாதிரி நகை வைக்கிற இடத்துல கொஞ்சம் மல்லிகைப்பூ போட்டு வச்சுருங்க. நகை வாங்கி புதுசாக வைக்கிறீங்கன்னா 2 மல்லிகைப்பூ இருக்கணும். அது அப்புறம் வாடிரும், இருந்தாலும் மனத்தோடு வைக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வச்சுட்டிங்கன்னா நகை வந்து அடகு கடைக்கு போகாது, வீட்டிலே தங்கும். தங்கம் வாங்குறது முக்கியம் கிடையாது. தங்கம் வந்து தங்கணும். தங்கம் தங்கம் தங்கணும். தங்கம் வந்து வீட்டில் தங்கணும்னா இதெல்லாம் செய்யணும். அதுபோக அடகு கடையிலேருந்து திருப்பி வந்துட்டோம், அடகு கடையிலேருந்து திருப்பி வந்துருச்சு அப்படின்னா அந்த நகை என்ன பண்ணணும்னா ஒரு கண்ணாடி பவுல், சில்வர் டம்ளர் போடக்கூடாது, கண்ணாடி பவுலில் கொஞ்சம் மஞ்சள் கல் உப்பு போட்டுட்டு அதில் முக்கியம் எடுக்கணும். அந்த உப்பு கரைசலில் முக்கியம் எடுக்கணும். சரியா? மஞ்சளையும் கல் உப்பையும் போட்டு அந்த உப்பு கரைசலில் அது முக்கியம் எடுத்துகிட்டு அதுக்கு பின்னாடி அதை தொடச்சிட்டு கொஞ்சம் பன்னீர் தடவி விட்டு உள்ளே வைக்கணும். சரியா? இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நகை வந்து வீட்டிலேயே தங்கும். அதுக்கு வந்து ஒரு லட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். சரியா நேர்களே? அடகுக்கும் போகாது. அப்படியே அடகுக்கு போயிட்டு வந்தாலுமே அதை வந்து மஞ்சள் கலந்த உப்பு தண்ணியில் நம்ம உள்ளே போட்டு முக்கியம் எடுத்து தொடச்சி வச்சோம்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேர்களே, இதெல்லாம் ஒரு தாந்திரிய பரிகாரம் தான். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த 15 ரூபா பித்தளை காயின்ஸ் வந்து கொஞ்சம் புதுசான ஒரு நடைமுறைக்கு சாத்தியப்படுற ஒன்று தான். இதை செய்யுங்க. சரியா? ஒரு சக்தி உண்டாகும். வாழ்த்துக்கள் நேர்களே, நன்றி. எல்லாம் வல்ல இறைவன் மிதுனராசி நேயர்களுக்கு புனர்பூசம் திருவாதிரை மிருகசீரிஷ நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையும் கொடுப்பார். உங்கள் வீட்டில் தங்கம் தங்கணும். தங்கம் வந்து உங்கள் வீட்டில் ஆபரணமாக ஜொலிக்கணும். அனைத்து நலங்களையும் வளங்களையும் பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடுஓடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. எது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா நேயர்களே? இது போக இன்னும் ஜாதக ரீதியாக நிறைய சொல்லலாம். அதெல்லாம் சொன்னோம்னா சில பேருக்கு புரியாது. அதனால் நான் கொஞ்சம் கமர்ஷியலாக தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு சின்ன பரிகாரம் வீட்டில் பண்ண போகிறோம், அதனுடைய எஃபெக்டை சொல்லியிருக்கிறேன். சரியா? அதனுடைய சூட்சும வழிபாட்டையும் அதனுடைய பலனையும் சொல்லியிருக்கிறேன். வாழ்த்துக்கள் நேயர்களே, நன்றி. தொடர்ந்து பாருங்கள். நன்றி, நன்றி.